வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ உங்களோட ஆதார் கார்டில் ஐ மீன் மொபைல் நம்பர் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அது இல்லாமையே உங்களோட ஆதார் கார்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அது எப்படின்றத நம்ம இன்றைக்கி என்னோடய சேனலை பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இதோட வெப்சைட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். ஸோ இதை லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும், அதுக்கு ஓடிபி வரும். ஆனால் உங்கள்கிட்ட மொபைல் நம்பர் அந்த சிம் இல்லை, சரியா தொலைஞ்சு போச்சு. அது இல்லாமல் நம்ம எடுக்கணும் அப்படின்னா சிம்பிள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட் வந்து சம் என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்டேட்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம், சரியா? ஸோ இப்போ வந்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். டா download Aadhaar, retrieve E I D, verify email or mobile, V I D generator, lock unlock Aadhaar, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் உங்களோட mobile number and email I D Aadhaar கார்டில் லிங்காக இருக்கா அப்படின்றதும் நீங்கள் ஈஸியாக வெரிஃபை பண்ணலாம். அது எப்படின்னா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு verify first mobile number verify ஆச்சா நம்ம செக் பண்ணலாம். இங்கே உங்களோட ஆதார் நம்பர், இமெ ஓடிபி எல்லாம் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெரிஃபை ஆச்சா இல்லைன்னு சொல்லும். அதே மாதிரி இமெயில் ஐடியும் சேம் அப்படி பண்ணீங்க அப்படின்னா அது வெரிஃபை ஆச்சா இல்லைன்னு சொல்லும். இருந்தால் க்ரீன் கலர் பாப்பப் வரும், இல்லைன்னா ரெட் கலர் பாப்பப் வரும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், ஆர்டர் ஆதார் பிவிசி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட அந்த சிம் இல்லை, சரியாக தொலைஞ்சு போச்சு, ஆதார் கார்டு நம்பர் பட் ஆனால் தெரியும் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே உங்கள் Aadhaar number and then captcha type பண்ணிவிட்டு கீழே my mobile number is not register அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த ஆதார் கார்டில் என்னோடய மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் ஆகலை. ஐ மீன் ஆதார் கார்டில் இப்போ எல்லாமே மொபைல் நம்பர் கொடுத்து தான் பண்ணுவாங்க, சிம் தொலைஞ்சு போச்சு. ஸோ அதுக்காக அந்த ஆப்ஷனு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் கேட்கும். இப்போ கரண்ட்டாக நீங்கள் ஆக்டிவாக வச்சிட்ருக்க மொபைல் நம்பரு கேட்கும். ஸோ அது வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கேப்சா வந்துடுச்சு. கேப்சா டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த ரவுண்ட் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் சொன்ன மாதிரி வேறு இப்போ கரண்ட்டாக ஆக்டிவாக என்ன மொபைல் நம்பர் இருக்குது, ஸோ ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் பண்ணலாம் அந்த மொபைல் நம்பர், பட் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கெட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து பேமெண்ட் கேட்கும். ஸோ பேமெண்ட் எதுக்காக அப்படின்னா, ஏன்னா இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது பிவிசி கார்டு, சரிங்களா? அதனால் ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி கேட்கும். அப்போ தான் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்த பேமெண்ட்டை பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த ஒரு மெத்தட் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் செக்யூராக தான் இருக்கும். ஸோ அதனால் கரெக்டான மொபைல் நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டில் வச்சுருக்க மொபைல் நம்பர் எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க, அதை சேஃபாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் மூலியமாகவும் நீங்கள் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணலாம். பட் நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஆதார் கார்டுக்கு ஐம்பது இல்லை அறுபது ரூபா சார்ஜஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணலாம். ஸோ ஆதார் கார்டை பொறுத்த வரையும் நீங்கள் மறக்காமல் ஒரிஜினல் ப்ளஸ் டூப்ளிகேட் ரெண்டும் போட்டு வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே வெளியில் எடுத்துகிட்டு போனாலும் டூப்ளிகேட் எடுத்துகிட்டு போங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஸ் நம்பர் வரும், சரிங்களா? ஒரு சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் வீடியோ. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பல தகவலோடு சந்திக்கிறேன். பை.